ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம் சக்தியே மருவூர் அரசியே. நல்லதே நினைப்போம், நல்லது மட்டுமே நினைப்போம். சக்தி வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த ஆதி சக்தியின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
நீ எனக்கு பிடித்ததை சரியாக தொட்டு விடுவாய் என்பது எனக்கு தெரியும். என் குழந்தையே, இனி உனக்கு விருப்பமானதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதற்கான வேலைகளையும் நான் ஆரம்பித்து விட்டேன். என் குழந்தையே, நீ விரும்பியதை பெறப்போவது சர்வ நிச்சயமாக நடக்கும் என்று உனக்கு உன் தாயானவள் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என் குழந்தையே, நீ சில சமயங்களில் மனம் வருந்துகின்றாய், பணம் இல்லாததால் என் வீட்டிற்கு உறவுகள் யாரும் வருவதில்லை என்று. என் குழந்தையே, நீ அதையெல்லாம் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். உனக்கென்று ஏதாவது நிச்சயமாக நீ சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும், உங்களுடைய பாதுகாப்பிற்காக மட்டும். ஆனால் நீ அதற்காக யாரும் வரவேண்டும் யார் வரவேண்டாம் என்பதையெல்லாம் நினைத்து நீ பணத்தை சேர்க்க வேண்டும் என்று ஆசை கொள்ளாதே. இந்த பணத்தை நீ சேமித்து வைத்தால் நிச்சயமாக பிற்காலத்தில் உனக்கு செலவழிக்கலாம். ஆனால் ஒருபோதும் வாழ்க்கையை மட்டும் சேமித்து வைக்க வேண்டாம். ஆனால் ஒருபோதும் வாழ்க்கையை மட்டும் சேமித்து வைக்க வேண்டும் என்று நினைக்காதே. ஏனென்றால் பின்னாளில் இந்த வாழ்க்கையை உன்னால் வாழ முடியாது. வாழ்க்கையை வாழ்வதற்காக மட்டும்தான். அதனால் என் குழந்தையே, அதை நீ அனுபவித்து வாழ்ந்துவிடு. என் தங்கமே, உன்னுடைய கவனத்தை சிதறடிக்க உன்னுடைய எதிர்காலத்தில் நீ செய்ய நினைக்கின்ற காரியத்தை உன் மனதில் திசை திருப்ப நிறைய பேர் உன்னை சுற்றி காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் இருந்தெல்லாம் நீ எப்படி தப்பித்து நீ சிறகடித்து செல்லப் போகிறாய் என்பதுதான் இந்த வாழ்க்கை என்பதை நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி நிறைய பேர் உன்னை அழிக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையெல்லாம் தள்ளிவிட்டு நீ எப்படி முன்னேறுகின்றாயோ அதுதான் நீ இந்த வாழ்க்கையில் செய்ய போகின்ற சாதனை என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, யாரிடமும் அதிகமான அன்பு வைக்க வேண்டாம். யாரையும் அதிகமாக நம்பவும் வேண்டாம். இன்று மனிதர்கள் மனசாட்சியே இல்லாமல் அவர்களின் தேவை முடிந்த பிறகு தூக்கி எறிந்து விடுகின்றார்கள். உன் தாயானவள் நானே அதனை என் குழந்தைகள் சிலர் வருந்தும் போது கண்கூடாக காண்கின்றேன். அதில் உண்மை இருப்பதையும் நான் நன்கு உணர்ந்து கொண்டேன். என் தங்கமே, உன் மீது அன்பு வைப்பவர்கள் அன்பு இருக்கின்ற இடத்தில் நீ எவ்வளவுதான் தெரியக்கூடாது என மறைத்தாலும் உன் கவலைகளை அவர்களுக்கு நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். நீ கவலையில் இருக்கின்றாய், துன்பத்தில் இருக்கின்றாய், உனக்கு ஆறுதல் தர வேண்டும் என்று. அதே சமயத்தில் உனக்கு உன்மேல் அன்பே இல்லாத ஒரு இடத்தில் நீ சென்று நீ அழுது புலம்பினாலும் உன் கவலைகளை சொல்லி தீர்த்தாலும் நிச்சயமாக அவர்களுக்கு உன்னுடைய கவலைகள் புரிய போவதில்லை.
நீ என்ன செய்தாலும் அவர்களுக்கு அது நடிப்பாக மட்டும்தான் தோன்றும். அதனால் உண்மையான அன்பு எங்கிருக்கின்றது, பொய்யான அன்பு எது என்று பிரித்து பார்க்க கற்றுக்கொள். எப்போதுமே அனுசரித்து போகின்றவர்களை நீ ஒருபோதும் காயப்படுத்த நினைக்காதே. ஏனென்றால் அந்த உறவுதான் உன் வாழ்க்கையில் விலைமதிப்பற்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற உறவுகளை இழந்துவிட்டால் மீண்டும் பெறுவது நிச்சயம் கடினமான விஷயமாகும். மற்றவர்களுடைய மனதை கவருவது என்பது அழகை வைத்தோ அறிவை வைத்தோ அல்ல. நீ எப்படி பழகுகின்றாய் என்பதை வைத்தேதான் மற்றவர்கள் உன்னை எப்படி விரும்பப் போகின்றார்கள் என்பது தெரியும். அதனால் நீ மற்றவர்களை எப்படி மதிக்க கற்றுக்கொள்கின்றாயோ அந்த மதிப்பு தான் உனக்கு திரும்ப கிடைக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, வாழ்க்கை என்பது கடினமானது அல்ல. அதில் வாழ்வதும் கடினமானது அல்ல. ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்களை நீ சமாளிப்பதுதான் மிக மிக கடினம் என்பதை என் குழந்தை இப்பொழுது உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில் பலவற்றை பல உறவுகளை பற்றி இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொண்டு வருகின்றாய். யாரோடு எந்த அளவிற்கு பழக வேண்டும், யாரோடு எந்த அளவிற்கு பழக்கத்தை நிறுத்த வேண்டும் என்று என் குழந்தை இப்பொழுது சரியாக முடிவு செய்து கொண்டிருப்பாய். எப்பொழுதுமே வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லதுதானே. அது உனக்கு எந்த கஷ்டங்களையும் ஏற்படுத்தாமல் உன்னை பாதுகாக்கும். என் குழந்தையே, உன்னை யாரெல்லாம் உண்மையாக நம்புகிறார்கள் அவர்களிடம் நீ ஒருபோதும் பொய் சொல்லாதே. ஏனென்றால் அவர்கள் உன் மீது உண்மையான அன்பு வைத்து உன்னிடம் பழகும்போது நீ அவர்களிடம் சிறு பொய் சொல்லிவிட்டாய் என்று தெரிந்தால் அந்த வலி அவர்களுக்கு மரணத்தை விட கொடுமையாக இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ அதனை அவர்களுக்கு செய்யும் போது நிச்சயமாக உனக்கு புரியாது. ஆனால் இதே பொய்யை நீ ஒருவர் மீது உண்மையான அன்பு வைத்திருந்து அவர் உனக்கு செய்தால் நிச்சயமாக அதனுடைய வலி என்னவென்பது உன்னால் உணர முடியும். தேவையில்லாமல் யாராவது உன்னை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் நீ அவர்களை விட்டு சிரித்து கொண்டே கடந்து செல். வாழ்க்கை இன்னும் முடியவில்லை. இது போன்ற ஒரு காலம் உனக்கு நிச்சயமாக வரும் என்று அதைதான் உன் தாயானவள் உனக்கு சொல்கின்றேன். யாரிடமும் பொய் சொல்லாதே, யாரையும் தேவையில்லாமல் விமர்சனம் செய்யாதே. நாளை அது உனக்கே திரும்ப வந்துவிடும் நேரம் நிச்சயமாக வரும். அப்பொழுது அந்த துன்பத்தை எல்லாம் நீ அனுபவிக்க உடலில் தெம்பு இல்லாமல் இருப்பாய். அதனால் என் குழந்தையே, இது போன்ற பிரச்சனைகளிலெல்லாம் ஒருபோதும் தலையிடாமல் உண்மையான அன்பு உள்ளவர்களிடம் உண்மையான அன்பை செலுத்தி அன்பை பெற்றுக்கொண்டு நல்வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று உன் தாயானவள் நான் உனக்கு ஆசீர்வாதத்தை வழங்குகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் உண்மையும் ஒழுக்கமும் நேர்மையும் இருந்துவிட்டால் போதும். நீ இந்த உலகத்தில் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. எல்லாம் உன்னிடம் இருக்கும்போது நீ யாரையும் கண்டு பயப்பட வேண்டிய தேவையில்லை. உண்மையும் ஒழுக்கமும் நேர்மையும் இருந்தால் போதும். என் குழந்தையே, நீ இந்த உலகத்தை இந்த வாழ்க்கையை நிச்சயமாக வென்று விடுவாய். என் குழந்தையே, உனக்கு எல்லாம் தெரிந்தாலும் எதுவும் தெரியாதது போல மற்றவர்களிடம் நீ இருந்து கொள். ஏனென்றால் அதுதான் உன்னை வாழ்க்கையின் உயரத்திற்கு கொண்டு செல்லும். எனக்கு எல்லாம் தெரியும் என்று நீ தம்பட்டை அடித்து கொள்வது மட்டுமல்லாமல் அதனை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது போன்ற செயல்கள் நிச்சயமாக உன்னை வாழ்க்கையில் இருந்து கீழே இறக்கிவிடும். அதனால் என் குழந்தையே, இது போன்ற குணத்தை எப்போதும் வளர்த்து கொள்ளாதே. நீ இறைவனிடம் கேட்பது ஒன்றுதான் என்பது எனக்கு நன்றாக தெரியும். என்னை யாரெல்லாம் ஒதுக்குகிறார்களோ, யாருக்கெல்லாம் என்னை பிடிக்கவில்லையோ அவர்களிடம் இருந்து என்னை தூர வைத்துவிடு. அவர்களுக்கு என்னை பாரமாக்கி விடாதே என்கின்றாய். அதே சமயத்தில் எனக்கு யாரை பிடிக்கும், நான் யாரை விரும்புகிறேனோ அவர்களை என்னிடம் இருந்து ஒருபோதும் தூரமாக்கி விடாதே தாயே என்று என் குழந்தை என்னிடம் வேண்டுதல் வைக்கின்றது. என் தங்கமே, நிச்சயமாக உனக்கு பிடித்தவர்கள் யாரும் உன்னை விட்டு பிரியாதவாறு நான் பார்த்து கொள்கின்றேன். வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக வருகிறது என்று என் குழந்தை மனம் வருந்துகின்றாய். தங்கமே, உனக்கு இத்தனை கஷ்டங்கள் வராமல் இருந்திருந்தால் பல விஷயங்கள் கடைசி வரை ஏன் நடக்கிறது, எதற்கு நடக்கிறது, நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ அறியாமல் போயிருப்பாய். அதனால்தான் உனக்கு இத்தனை கஷ்டங்கள் வந்தது என்று நினைத்து நீ உன் மனதை திருப்திப்படுத்திக் கொள்ள வேண்டும். உன்னை ஒருவருக்கு பிடித்து விட்டால் நீ என்ன பேசினாலும் உன்னை ரசித்து கொண்டுதான் இருப்பார்கள். அதுவே உன்னை பிடிக்காவிட்டால் நிச்சயமாக நீ என்ன பேசினாலும் அவர்களுக்கு வெறுப்பாக தான் தோன்றும். யார் மீது என்ன வெறுப்பை காட்டினாலும் எதுவும் எங்கே மாறப்போவது இல்லை. என் தங்கமே, அமைதியான வாழ்க்கையை கடந்து செல். நடப்பது எதுவாயினும் அது நடக்கட்டும். உன் தாயானவள் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கின்றேன். வாழ்க்கையில் பல சரிவுகள் ஏற்படலாம். எல்லா சரிவுகளையும் நீ சந்தித்தால்தான் சாதனை என்ற ஒன்றை உன்னால் நிச்சயமாக சந்திக்க முடியும் என்பதை மட்டும் நீ மனதில் வைத்து கொண்டு எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கு நீ தயாராக இரு. உன்னோடு உறுதுணையாக இருந்து உனக்கு துணையாக இருப்பவள் உன் தாயானவள் இந்த வராகி என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு எப்போதும் உனக்கு உறுதுணையாக இருந்து உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். என்னுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் உனக்கு நிறைவாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் அன்பு பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. நீ எனக்கு பிடித்ததை சரியாக தொட்டு விடுவாய் என்பது எனக்கு தெரியும். என் குழந்தையே, இனி உனக்கு விருப்பமானதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதற்கான வேலைகளையும் நான் ஆரம்பித்து விட்டேன். என் குழந்தையே, நீ விரும்பியதை பெறப்போவது சர்வ நிச்சயமாக நடக்கும் என்று உனக்கு உன் தாயானவள் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என் குழந்தையே, நீ சில சமயங்களில் மனம் வருந்துகின்றாய், பணம் இல்லாததால் என் வீட்டிற்கு உறவுகள் யாரும் வருவதில்லை என்று. என் குழந்தையே, நீ அதையெல்லாம் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். உனக்கென்று ஏதாவது நிச்சயமாக நீ சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும், உங்களுடைய பாதுகாப்பிற்காக மட்டும். ஆனால் நீ அதற்காக யாரும் வர வேண்டும், யார் வர வேண்டாம் என்பதையெல்லாம் நினைத்து நீ பணத்தை சேர்க்க வேண்டும் என்று ஆசை கொள்ளாதே. இந்த பணத்தை நீ சேமித்து வைத்தால் நிச்சயமாக பிற்காலத்தில் உனக்கு செலவழிக்கலாம். ஆனால் ஒருபோதும் வாழ்க்கையை மட்டும் சேமித்து வைக்க வேண்டாம். ஆனால் ஒருபோதும் வாழ்க்கையை மட்டும் சேமித்து வைக்க வேண்டும் என்று நினைக்காதே. ஏனென்றால் பின்னாளில் இந்த வாழ்க்கையை உன்னால் வாழ முடியாது. வாழ்க்கையை வாழ்வதற்காக மட்டும்தான். அதனால் என் குழந்தையே, அதை நீ அனுபவித்து வாழ்ந்துவிடு. என் தங்கமே, உன்னுடைய கவனத்தை சிதறடிக்க உன்னுடைய எதிர்காலத்தில் நீ செய்ய நினைக்கின்ற காரியத்தை உன் மனதில் திசை திருப்ப நிறைய பேர் உன்னை சுற்றி காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் இருந்தெல்லாம் நீ எப்படி தப்பித்து நீ சிறகடித்து செல்லப் போகிறாய் என்பதுதான் இந்த வாழ்க்கை என்பதை நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி நிறைய பேர் உன்னை அழிக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையெல்லாம் தள்ளிவிட்டு நீ எப்படி முன்னேறுகின்றாயோ அதுதான் நீ இந்த வாழ்க்கையில் செய்ய போகின்ற சாதனை என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, யாரிடமும் அதிகமான அன்பு வைக்க வேண்டாம். யாரையும் அதிகமாக நம்பவும் வேண்டாம்.
இன்று மனிதர்கள் மனசாட்சியே இல்லாமல் அவர்களின் தேவை முடிந்த பிறகு தூக்கி எறிந்து விடுகின்றார்கள். உன் தாயானவள் நானே அதனை என் குழந்தைகள் சிலர் வருந்தும் போது கண்கூடாக காண்கின்றேன். அதில் உண்மை இருப்பதையும் நான் நன்கு உணர்ந்து கொண்டேன். என் தங்கமே, உன் மீது அன்பு வைப்பவர்கள் அன்பு இருக்கின்ற இடத்தில் நீ எவ்வளவுதான் தெரியக்கூடாது என மறைத்தாலும் உன் கவலைகளை அவர்களுக்கு நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். நீ கவலையில் இருக்கின்றாய், துன்பத்தில் இருக்கின்றாய், உனக்கு ஆறுதல் தர வேண்டும் என்று அதே சமயத்தில் உனக்கு உன்மேல் அன்பே இல்லாத ஒரு இடத்தில் நீ சென்று நீ அழுது புலம்பினாலும் உன் கவலைகளை சொல்லி தீர்த்தாலும் நிச்சயமாக அவர்களுக்கு உன்னுடைய கவலைகள் புரிய போவதில்லை. நீ என்ன செய்தாலும் அவர்களுக்கு அது நடிப்பாக மட்டும்தான் தோன்றும். அதனால் உண்மையான அன்பு எங்கிருக்கின்றது, பொய்யான அன்பு எது என்று பிரித்து பார்க்க கற்றுக்கொள். எப்போதுமே அனுசரித்து போகின்றவர்களை நீ ஒருபோதும் காயப்படுத்த நினைக்காதே. ஏனென்றால் அந்த உறவுதான் உன் வாழ்க்கையில் விலைமதிப்பற்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற உறவுகளை இழந்துவிட்டால் மீண்டும் பெறுவது நிச்சயம் கடினமான விஷயமாகும். மற்றவர்களுடைய மனதை கவருவது என்பது அழகை வைத்தோ அறிவை வைத்தோ அல்ல. நீ எப்படி பழகுகின்றாய் என்பதை வைத்தேதான் மற்றவர்கள் உன்னை எப்படி விரும்பப் போகின்றார்கள் என்பது தெரியும். அதனால் நீ மற்றவர்களை எப்படி மதிக்க கற்றுக்கொள்கின்றாயோ அந்த மதிப்பு தான் உனக்கு திரும்ப கிடைக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, வாழ்க்கை என்பது கடினமானது அல்ல. அதில் வாழ்வதும் கடினமானது அல்ல. ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்களை நீ சமாளிப்பதுதான் மிக மிக கடினம் என்பதை என் குழந்தை இப்பொழுது உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில் பலவற்றை பல உறவுகளை பற்றி இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொண்டு வருகின்றாய். யாரோடு எந்த அளவிற்கு பழக வேண்டும், யாரோடு எந்த அளவிற்கு பழக்கத்தை நிறுத்த வேண்டும் என்று என் குழந்தை இப்பொழுது சரியாக முடிவு செய்து கொண்டிருப்பாய். எப்பொழுதுமே வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லதுதானே. அது உனக்கு எந்த கஷ்டங்களையும் ஏற்படுத்தாமல் உன்னை பாதுகாக்கும். என் குழந்தையே, உன்னை யாரெல்லாம் உண்மையாக நம்புகிறார்கள் அவர்களிடம் நீ ஒருபோதும் பொய் சொல்லாதே. ஏனென்றால் அவர்கள் உன் மீது உண்மையான அன்பு வைத்து உன்னிடம் பழகும்போது நீ அவர்களிடம் சிறு பொய் சொல்லிவிட்டாய் என்று தெரிந்தால் அந்த வலி அவர்களுக்கு மரணத்தை விட கொடுமையாக இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ அதனை அவர்களுக்கு செய்யும் போது நிச்சயமாக உனக்கு புரியாது. ஆனால் இதே பொய்யை நீ ஒருவர் மீது உண்மையான அன்பு வைத்திருந்து அவர் உனக்கு செய்தால் நிச்சயமாக அதனுடைய வலி என்னவென்பது உன்னால் உணர முடியும்.
தேவையில்லாமல் யாராவது உன்னை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் நீ அவர்களை விட்டு சிரித்து கொண்டே கடந்து செல். வாழ்க்கை இன்னும் முடியவில்லை. இது போன்ற ஒரு காலம் உனக்கு நிச்சயமாக வரும் என்று அதைதான் உன் தாயானவள் உனக்கு சொல்கின்றேன். யாரிடமும் பொய் சொல்லாதே, யாரையும் தேவையில்லாமல் விமர்சனம் செய்யாதே. நாளை அது உனக்கே திரும்ப வந்துவிடும் நேரம் நிச்சயமாக வரும். அப்பொழுது அந்த துன்பத்தை எல்லாம் நீ அனுபவிக்க உடலில் தெம்பு இல்லாமல் இருப்பாய். அதனால் என் குழந்தையே, இது போன்ற பிரச்சனைகளிலெல்லாம் ஒருபோதும் தலையிடாமல் உண்மையான அன்பு உள்ளவர்களிடம் உண்மையான அன்பை செலுத்தி அன்பை பெற்றுக்கொண்டு நல்வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று உன் தாயானவள் நான் உனக்கு ஆசீர்வாதத்தை வழங்குகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் உண்மையும் ஒழுக்கமும் நேர்மையும் இருந்துவிட்டால் போதும். நீ இந்த உலகத்தில் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. எல்லாம் உன்னிடம் இருக்கும்போது நீ யாரையும் கண்டு பயப்பட வேண்டிய தேவையில்லை. உண்மையும் ஒழுக்கமும் நேர்மையும் இருந்தால் போதும். என் குழந்தையே, நீ இந்த உலகத்தை இந்த வாழ்க்கையை நிச்சயமாக வென்று விடுவாய். என் குழந்தையே, உனக்கு எல்லாம் தெரிந்தாலும் எதுவும் தெரியாதது போல மற்றவர்களிடம் நீ இருந்து கொள். ஏனென்றால் அதுதான் உன்னை வாழ்க்கையின் உயரத்திற்கு கொண்டு செல்லும். எனக்கு எல்லாம் தெரியும் என்று நீ தம்பட்டை அடித்து கொள்வது மட்டுமல்லாமல் அதனை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது போன்ற செயல்கள் நிச்சயமாக உன்னை வாழ்க்கையில் இருந்து கீழே இறக்கிவிடும். அதனால் என் குழந்தையே, இது போன்ற குணத்தை எப்போதும் வளர்த்து கொள்ளாதே. நீ இறைவனிடம் கேட்பது ஒன்றுதான் என்பது எனக்கு நன்றாக தெரியும். என்னை யாரெல்லாம் ஒதுக்குகிறார்களோ, யாருக்கெல்லாம் என்னை பிடிக்கவில்லையோ அவர்களிடம் இருந்து என்னை தூர வைத்துவிடு. அவர்களுக்கு என்னை பாரமாக்கி விடாதே என்கின்றாய். அதே சமயத்தில் எனக்கு யாரை பிடிக்கும், நான் யாரை விரும்புகிறேனோ அவர்களை என்னிடம் இருந்து ஒருபோதும் தூரமாக்கி விடாதே தாயே என்று என் குழந்தை என்னிடம் வேண்டுதல் வைக்கின்றது. என் தங்கமே, நிச்சயமாக உனக்கு பிடித்தவர்கள் யாரும் உன்னை விட்டு பிரியாதவாறு நான் பார்த்து கொள்கின்றேன். வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக வருகிறது என்று என் குழந்தை மனம் வருந்துகின்றாய். தங்கமே, உனக்கு இத்தனை கஷ்டங்கள் வராமல் இருந்திருந்தால் பல விஷயங்கள் கடைசி வரை ஏன் நடக்கிறது, எதற்கு நடக்கிறது, நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ அறியாமல் போயிருப்பாய். அதனால்தான் உனக்கு இத்தனை கஷ்டங்கள் வந்தது என்று நினைத்து நீ உன் மனதை திருப்திப்படுத்திக் கொள்ள வேண்டும். உன்னை ஒருவருக்கு பிடித்து விட்டால் நீ என்ன பேசினாலும் உன்னை ரசித்து கொண்டுதான் இருப்பார்கள். அதுவே உன்னை பிடிக்காவிட்டால் நிச்சயமாக நீ என்ன பேசினாலும் அவர்களுக்கு வெறுப்பாக தான் தோன்றும்.
யார் மீது என்ன வெறுப்பை காட்டினாலும் எதுவும் எங்கே மாறப்போவது இல்லை என் தங்கமே. அமைதியான வாழ்க்கையை கடந்து செல். நடப்பது எதுவாயினும் அது நடக்கட்டும். உன் தாயானவள் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கின்றேன். வாழ்க்கையில் பல சரிவுகள் ஏற்படலாம். எல்லா சரிவுகளையும் நீ சந்தித்தால்தான் சாதனை என்ற ஒன்றை உன்னால் நிச்சயமாக சந்திக்க முடியும் என்பதை மட்டும் நீ மனதில் வைத்துக்கொண்டு எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கு நீ தயாராக இரு. உன்னோடு உறுதுணையாக இருந்து உனக்கு துணையாக இருப்பவள் உன் தாயானவள் இந்த வராகி என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு எப்போதும் உனக்கு உறுதுணையாக இருந்து உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். என்னுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் உனக்கு நிறைவாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் அன்பு பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. நீ எனக்கு பிடித்ததை சரியாக தொட்டு விடுவாய் என்பது எனக்கு தெரியும். என் குழந்தையே, இனி உனக்கு விருப்பமானதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதற்கான வேலைகளையும் நான் ஆரம்பித்து விட்டேன். என் குழந்தையே, நீ விரும்பியதை பெறப்போவது சர்வ நிச்சயமாக நடக்கும் என்று உனக்கு உன் தாயானவள் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என் குழந்தையே, நீ சில சமயங்களில் மனம் வருந்துகின்றாய், பணம் இல்லாததால் என் வீட்டிற்கு உறவுகள் யாரும் வருவதில்லை என்று. என் குழந்தையே, நீ அதையெல்லாம் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். உனக்கென்று ஏதாவது நிச்சயமாக நீ சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும், உங்களுடைய பாதுகாப்பிற்காக மட்டும். ஆனால் நீ அதற்காக யாரும் வரவேண்டும் யார் வரவேண்டாம் என்பதையெல்லாம் நினைத்து நீ பணத்தை சேர்க்க வேண்டும் என்று ஆசை கொள்ளாதே. இந்த பணத்தை நீ சேமித்து வைத்தால் நிச்சயமாக பிற்காலத்தில் உனக்கு செலவழிக்கலாம். ஆனால் ஒருபோதும் வாழ்க்கையை மட்டும் சேமித்து வைக்க வேண்டாம். ஆனால் ஒருபோதும் வாழ்க்கையை மட்டும் சேமித்து வைக்க வேண்டும் என்று நினைக்காதே. ஏனென்றால் பின்னாளில் இந்த வாழ்க்கையை உன்னால் வாழ முடியாது. வாழ்க்கையை வாழ்வதற்காக மட்டும்தான். அதனால் என் குழந்தையே, அதை நீ அனுபவித்து வாழ்ந்துவிடு. என் தங்கமே, உன்னுடைய கவனத்தை சிதறடிக்க உன்னுடைய எதிர்காலத்தில் நீ செய்ய நினைக்கின்ற காரியத்தை உன் மனதில் திசை திருப்ப நிறைய பேர் உன்னை சுற்றி காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் இருந்தெல்லாம் நீ எப்படி தப்பித்து நீ சிறகடித்து செல்ல போகிறாய் என்பதுதான் இந்த வாழ்க்கை என்பதை நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி நிறைய பேர் உன்னை அழிக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையெல்லாம் தள்ளிவிட்டு நீ எப்படி முன்னேறுகின்றாயோ அதுதான் நீ.
இந்த வாழ்க்கையில் செய்ய போகின்ற சாதனை என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, யாரிடமும் அதிகமான அன்பு வைக்க வேண்டாம். யாரையும் அதிகமாக நம்பவும் வேண்டாம். இன்று மனிதர்கள் மனசாட்சியே இல்லாமல் அவர்களின் தேவை முடிந்த பிறகு தூக்கி எறிந்து விடுகின்றார்கள். உன் தாயானவள் நானே அதனை என் குழந்தைகள் சிலர் வருந்தும் போது கண்கூடாக காண்கின்றேன். அதில் உண்மை இருப்பதையும் நான் நன்கு உணர்ந்து கொண்டேன். என் தங்கமே, உன் மீது அன்பு வைப்பவர்கள் அன்பு இருக்கின்ற இடத்தில் நீ எவ்வளவுதான் தெரியக்கூடாது என மறைத்தாலும் உன் கவலைகளை அவர்களுக்கு நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். நீ கவலையில் இருக்கின்றாய், துன்பத்தில் இருக்கின்றாய், உனக்கு ஆறுதல் தர வேண்டும் என்று அதே சமயத்தில் உனக்கு உன்மேல் அன்பே இல்லாத ஒரு இடத்தில் நீ சென்று நீ அழுது புலம்பினாலும் உன் கவலைகளை சொல்லி தீர்த்தாலும் நிச்சயமாக அவர்களுக்கு உன்னுடைய கவலைகள் புரிய போவதில்லை. நீ என்ன செய்தாலும் அவர்களுக்கு அது நடிப்பாக மட்டும்தான் தோன்றும். அதனால் உண்மையான அன்பு எங்கிருக்கின்றது, பொய்யான அன்பு எது என்று பிரித்து பார்க்க கற்றுக்கொள். எப்போதுமே அனுசரித்து போகின்றவர்களை நீ ஒருபோதும் காயப்படுத்த நினைக்காதே. ஏனென்றால் அந்த உறவுதான் உன் வாழ்க்கையில் விலைமதிப்பற்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற உறவுகளை இழந்துவிட்டால் மீண்டும் பெறுவது நிச்சயம் கடினமான விஷயமாகும். மற்றவர்களுடைய மனதை கவருவது என்பது அழகை வைத்தோ அறிவை வைத்தோ அல்ல. நீ எப்படி பழகுகின்றாய் என்பதை வைத்தேதான் மற்றவர்கள் உன்னை எப்படி விரும்பப் போகின்றார்கள் என்பது தெரியும். அதனால் நீ மற்றவர்களை எப்படி மதிக்க கற்றுக்கொள்கின்றாயோ அந்த மதிப்பு தான் உனக்கு திரும்ப கிடைக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, வாழ்க்கை என்பது கடினமானது அல்ல. அதில் வாழ்வதும் கடினமானது அல்ல. ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்களை நீ சமாளிப்பதுதான் மிக மிக கடினம் என்பதை என் குழந்தை இப்பொழுது உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில் பலவற்றை பல உறவுகளை பற்றி இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொண்டு வருகின்றாய். யாரோடு எந்த அளவிற்கு பழக வேண்டும், யாரோடு எந்த அளவிற்கு பழக்கத்தை நிறுத்த வேண்டும் என்று என் குழந்தை இப்பொழுது சரியாக முடிவு செய்து கொண்டிருப்பாய். எப்பொழுதுமே வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லதுதானே. அது உனக்கு எந்த கஷ்டங்களையும் ஏற்படுத்தாமல் உன்னை பாதுகாக்கும். என் குழந்தையே, உன்னை யாரெல்லாம் உண்மையாக நம்புகிறார்கள் அவர்களிடம் நீ ஒருபோதும் பொய் சொல்லாதே. ஏனென்றால் அவர்கள் உன் மீது உண்மையான அன்பு வைத்து உன்னிடம் பழகும்போது நீ அவர்களிடம் சிறு பொய் சொல்லிவிட்டாய் என்று தெரிந்தால் அந்த வலி அவர்களுக்கு மரணத்தை விட கொடுமையாக இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ அதனை அவர்களுக்கு செய்யும் போது நிச்சயமாக உனக்கு புரியாது.
ஆனால் இதே பொய்யை நீ ஒருவர் மீது உண்மையான அன்பு வைத்திருந்து அவர் உனக்கு செய்தால் நிச்சயமாக அதனுடைய வலி என்னவென்பது உன்னால் உணர முடியும். தேவையில்லாமல் யாராவது உன்னை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் நீ அவர்களை விட்டு சிரித்து கொண்டே கடந்து செல். வாழ்க்கை இன்னும் முடியவில்லை. இது போன்ற ஒரு காலம் உனக்கு நிச்சயமாக வரும் என்று அதைதான் உன் தாயானவள் உனக்கு சொல்கின்றேன். யாரிடமும் பொய் சொல்லாதே, யாரையும் தேவையில்லாமல் விமர்சனம் செய்யாதே. நாளை அது உனக்கே திரும்ப வந்துவிடும் நேரம் நிச்சயமாக வரும். அப்பொழுது அந்த துன்பத்தை எல்லாம் நீ அனுபவிக்க உடலில் தெம்பு இல்லாமல் இருப்பாய். அதனால் என் குழந்தையே, இது போன்ற பிரச்சனைகளிலெல்லாம் ஒருபோதும் தலையிடாமல் உண்மையான அன்பு உள்ளவர்களிடம் உண்மையான அன்பை செலுத்தி அன்பை பெற்றுக்கொண்டு நல்வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று உன் தாயானவள் நான் உனக்கு ஆசீர்வாதத்தை வழங்குகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் உண்மையும் ஒழுக்கமும் நேர்மையும் இருந்துவிட்டால் போதும். நீ இந்த உலகத்தில் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. எல்லாம் உன்னிடம் இருக்கும்போது நீ யாரையும் கண்டு பயப்பட வேண்டிய தேவையில்லை. உண்மையும் ஒழுக்கமும் நேர்மையும் இருந்தால் போதும். என் குழந்தையே, நீ இந்த உலகத்தை இந்த வாழ்க்கையை நிச்சயமாக வென்று விடுவாய். என் குழந்தையே, உனக்கு எல்லாம் தெரிந்தாலும் எதுவும் தெரியாதது போல மற்றவர்களிடம் நீ இருந்து கொள். ஏனென்றால் அதுதான் உன்னை வாழ்க்கையின் உயரத்திற்கு கொண்டு செல்லும். எனக்கு எல்லாம் தெரியும் என்று நீ தம்பட்டை அடித்து கொள்வது மட்டுமல்லாமல் அதனை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது போன்ற செயல்கள் நிச்சயமாக உன்னை வாழ்க்கையில் இருந்து கீழே இறக்கிவிடும். அதனால் என் குழந்தையே, இது போன்ற குணத்தை எப்போதும் வளர்த்து கொள்ளாதே. நீ இறைவனிடம் கேட்பது ஒன்றுதான் என்பது எனக்கு நன்றாக தெரியும். என்னை யாரெல்லாம் ஒதுக்குகிறார்களோ, யாருக்கெல்லாம் என்னை பிடிக்கவில்லையோ அவர்களிடம் இருந்து என்னை தூர வைத்துவிடு. அவர்களுக்கு என்னை பாரமாக்கி விடாதே என்கின்றாய். அதே சமயத்தில் எனக்கு யாரை பிடிக்கும், நான் யாரை விரும்புகிறேனோ அவர்களை என்னிடம் இருந்து ஒருபோதும் தூரமாக்கி விடாதே தாயே என்று என் குழந்தை என்னிடம் வேண்டுதல் வைக்கின்றது. என் தங்கமே, நிச்சயமாக உனக்கு பிடித்தவர்கள் யாரும் உன்னை விட்டு பிரியாதவாறு நான் பார்த்து கொள்கின்றேன். வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக வருகிறது என்று என் குழந்தை மனம் வருந்துகின்றாய். தங்கமே, உனக்கு இத்தனை கஷ்டங்கள் வராமல் இருந்திருந்தால் பல விஷயங்கள் கடைசி வரை ஏன் நடக்கிறது, எதற்கு நடக்கிறது, நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ அறியாமல் போயிருப்பாய். அதனால்தான் உனக்கு இத்தனை கஷ்டங்கள் வந்தது என்று நினைத்து நீ உன் மனதை திருப்திப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
உன்னை ஒருவருக்கு பிடித்து விட்டால் நீ என்ன பேசினாலும் உன்னை ரசித்து கொண்டுதான் இருப்பார்கள். அதுவே உன்னை பிடிக்காவிட்டால் நிச்சயமாக நீ என்ன பேசினாலும் அவர்களுக்கு வெறுப்பாக தான் தோன்றும். யார் மீது என்ன வெறுப்பை காட்டினாலும் எதுவும் எங்கே மாறப்போவது இல்லை என் தங்கமே. அமைதியான வாழ்க்கையை கடந்து செல். நடப்பது எதுவாயினும் அது நடக்கட்டும். உன் தாயானவள் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கின்றேன். வாழ்க்கையில் பல சரிவுகள் ஏற்படலாம். எல்லா சரிவுகளையும் நீ சந்தித்தால்தான் சாதனை என்ற ஒன்றை உன்னால் நிச்சயமாக சந்திக்க முடியும் என்பதை மட்டும் நீ மனதில் வைத்துக்கொண்டு எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கு நீ தயாராக இரு. உன்னோடு உறுதுணையாக இருந்து உனக்கு துணையாக இருப்பவள் உன் தாயானவள் இந்த வராகி என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு எப்போதும் உனக்கு உறுதுணையாக இருந்து உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். என்னுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் உனக்கு நிறைவாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் அன்பு பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தைக்கு இந்த ஆதிபராசக்தியின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.